ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து அரேபியன் டெசர்ட் குனாஃபா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது மினி குனாஃபா.
ஏற்கனவே நம்ம சேனலில் ப்ரெட்டு வச்சு குனாஃபா பண்ணியிருக்கோம். அப்புறம் நார்மலான குனாஃபா ரெடிமேடு க்ரீம்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வீட்டிலேயே நம்மளே வந்து க்ரீம் ரெடி பண்ணி மினி குனாஃபா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். இது குனாஃபா உள்ளே வைக்கிறதுக்கு. இதுக்கு நான் வந்து 2 டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். அதில் 1.5 டம்ளர் பால் எடுத்து நம்ம அடுப்பில் சூடு பண்ண வச்சிடலாம். அரை டம்ளர் பாலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக இப்போ பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளவரை, அதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததும் கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிடும். இப்போ இதில் வந்து இனிப்புக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கண்டென்ஸ்டு மில்க் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் சுகர் சேர்க்கும் போது ஒரு ஸ்பூன் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்காயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். அடுத்து ஒரு 150 கிராம் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி குனாஃபா டோ வந்து நமக்கு ரெடிமேடாக கிடைக்கும். இதை வந்து எடுத்துக்கலாம். இது வாங்கி நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டு மீதம் உள்ளதை வச்சு தான் இப்போ செய்ய போகிறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அணில் சேமியா மாதிரி நைஸ் சேமியா இருக்கும் இல்லையா, ரொம்ப மெலிசாக, அது வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த குனாஃபா டோ, அது வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கிறேன். 250 கிராம் அளவு இந்த குனாஃபா எடுத்துக்கிறேன். இதை வந்து சேர்த்து அந்த பட்டர் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. இந்த குனாஃபா பார்த்திங்கன்னா இடியாப்பம் மாதிரி நல்லா நூல் நூலாக பெருசாக இருக்கும். நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கையால் அதை பிச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ க்ரீம் வந்து ஆறி நல்லா ரெடியாக இருக்குது. 2 டேபிள் ஸ்பூன் அளவு க்ரீம் சீஸ் சேர்த்துக்கிறேன். இது க்ரீம் சீஸ் இல்லைனா வந்து மொசரலா சீஸ் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம். இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ க்ரீமும் நமக்கு ரெடியாக இருக்குது, குனாஃபாவும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். மினி குனாஃபா பண்ண போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து கப் கேக் மோல்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து அடியில் ஒரு கால்வாசி அளவு நல்லா போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லா குழியிலையுமே இதே மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
அடுத்ததாக ஒரு டம்ளர் எடுத்து இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம க்ரீம் உள்ளே போடும்போது க்ரீம் வந்து அடியில் போய் ஸ்பில் ஆகாது. அடுத்ததாக நம்ம வந்து இது எல்லா குழியிலையுமே நம்ம க்ரீமை வச்சு ஃபில் பண்ணிக்கலாம்.
க்ரீம் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே இன்னொரு லேயர் குனாஃபா வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண OTGயில் 220 டிகிரி செல்சியஸ் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் ஹாஃப் கப்பு சுகர் எடுத்துக்கிறேன். இது 125 கிராம் அந்த மாதிரி வரும். இதுக்கு 2 மடங்கு நம்ம தண்ணி ஊற்றி சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. சுகர் கரைஞ்சி ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஓவனில் வச்ச குனாஃபாவும் நல்லா பேக் ஆகிடுச்சு. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இது மேலே வந்து நம்ம சுகர் சிரப் அப்படியே வந்து ஊற்றிக்கலாம்.
சுகர் சிரப்பில் கொஞ்சம் ரோஸ் பெட்டல் சேர்த்துக்கிட்டால் அது வந்து நமக்கு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் லுக் வைஸும் நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக மினி குனாஃபா ரெடி ஆகிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுகர் சிரப் இல்லாமல் கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குனாஃபா டோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சேமியா யூஸ் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.